இன்றைக்கு உலகத்துல கல்வி வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து தாறுமாறாக முன்னேறி இருக்கக்கூடிய ஒரு காலத்துல நாம வாழ்றோம். கல்வியில வந்து இன்றைக்கு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால உள்ள நிலைமை இல்லை இன்றைக்குள்ள நிலைமை. ஆனா கல்வி அப்படிங்கிறத வந்து அந்த சமூகத்தோட ஒப்பிடும்போது, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால உள்ள ஒரு சமூகத்தோட ஒப்பிடும்போது யார் இன்றைக்கு கல்வியில உயர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னு நாம தேடினோம்னா, நம்மட இன்றைக்குள்ள சமுதாயம் தான் கல்வியில உச்சகட்டத்துல இருக்குது. இதுக்கு பிறகு வரக்கூடிய ஜெனரேஷன் இதை விட கூடுதலாக கல்வி தகமைகள் பெற்றதாக இருக்கும். அப்ப ஒரு முப்பது இருபத்தஞ்சி முப்பது நாற்பது வருஷ காலத்துக்கு முந்தி வாழ்ந்த ஒரு சமுதாயத்துடைய குடும்ப கட்டமைப்புகளும் இன்றைக்கு இந்த கல்வி அறிவியலை சுமந்திருக்கின்ற ஒரு சமுதாயத்துடைய குடும்ப கட்டமைப்புகளும் நாம் ஒரு ஒப்பீடு செஞ்சு பார்த்தோம்னா, ஒரு பெர்சன்டேஜ் அளவுல சனத்தொகையில வித்தியாசம் இருக்கும் தானே, பெர்சன்டேஜ் அளவுல வந்து நாம் ஒப்பீடு செஞ்சு பார்த்தோம்னா, படிக்காத அல்லது படிப்பில் குறைந்த ஒரு சமுதாயமாக, கல்வியில குறைஞ்ச ஒரு சமுதாயமாக எங்களுக்கு முந்தி வாழ்ந்த நம்மளோட உம்மா வாப்பா, அவங்களோட உம்மா வாப்பா, அவங்களுக்கு முந்தைய நம்மளோட பாட்டன் பூட்டன்மார்களோட வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம்னா, ஒரு அஞ்சாம் ஆண்டு, ரெண்டாம் ஆண்டு, மூணாம் ஆண்டு, ஒரு எட்டாம் ஆண்டு ஆக கூடினது. எட்டாம் ஆண்டு படிச்சவங்க தான் பெரிய கல்வியாளர்கள்ன்ற அளவுக்கெல்லாம் சமுதாயத்துல பார்க்கப்பட்டவங்க தான். அதுலயும் படிச்சு பட்டம் வாங்கி ஒரு ஸ்கூல்ல படிச்சு கொடுக்குற ஆசிரியர்ன்றா அவர் தான் ஹை லெவல் அந்த சமுதாயத்துல கல்விமான் என்று பார்க்கப்பட்டாங்க. அப்படி வாழ்ந்த ஒரு சமுதாயத்துல அவங்களோட குடும்ப கட்டமைப்புகளை நாம எடுத்து பார்த்தோம்னா, அவர்கள் பெரிய வசதி வாய்ப்போடு வாழ்ந்திருக்க மாட்டாங்க, பெரிய காசு பணத்தோட ஆடம்பரத்தோட செல்வ செழிப்புகளோட வாழ்ந்திருக்க மாட்டாங்க, உயர்ந்த வசதி வாய்ப்புகளை பெற்று வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஓலை குடிசையில வாழ்ந்திருப்பாங்க, மண் வீடுகள்ல வாழ்ந்திருப்பாங்க. ஆஹ் எங்கேயாவது ஒரு இடத்துல பார்த்தா ஒரு இடத்துல ஒரு வீட்டுல வந்து ஒரு டெலிஃபோன் இருந்திருக்கும், ஒரு டிவி இருந்திருக்கும், அதுவும் பிளாக் அண்ட் ஒயிட்டா இருந்திருக்கும், அல்லது ஒரு ரேடியோ இருந்திருக்கும். இப்படி இருந்த ஒரு காலத்துல அந்த கல்விகளோடு அறிவோடு வாழ்ந்த அந்த சமுதாயத்துல வந்து குடும்பங்கள் அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக வாழ்ந்திருக்கிறார்கள். பல குழந்தைகளை பெற்றெடுத்து அவங்க ப பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்த சமுதாயம் என்று கூட சொல்லுவாங்க. அப்படி நிறைய குழந்தை குட்டிகளோடு சந்தோஷமாக வாழ்ந்த ஒரு கட்டமைப்பை நாம பார்த்திருக்கிறோம். அங்க வந்து இரவு பட்டா அந்தி பட்டா வந்து அவங்களோட முற்றத்துல சூழல் வந்து எப்படி இருக்கும்னா, மாமா மச்சான் அண்ணன் தம்பி மாமி மாமா எல்லாம் சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடி உட்கார்ந்து அவர்களுடைய சுகதுக்கங்களை பேசி பகிர்ந்து கொள்ளுகிற ஒரு சமுதாயமா இருந்திருப்பாங்க. இப்படி ஒரு சமுதாயம் வாழ்ந்தது என்றால் அந்த ஒரு குடும்ப கட்டமைப்பு காலம் செல்ல செல்ல, அறிவு வளர வளர, நவீனத்துவம் கூட கூட அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் இன்றைக்கு எங்கட சமுதாயத்துல காண இயலுமா இருக்குதா?
அவங்களோட வாழ்க்கையில வந்து அவங்க எல்லா வசதி வாய்ப்பும் குறைந்திருந்தாலும், எந்த நம்ம இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய எந்த ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும், விளக்குகளை பத்த வச்சு கொண்டு, லாம்புகளை பத்த வச்சு கொண்டு, ஒரு மெழுகுவர்த்தியை பத்த வச்சு கொண்டு வாழ்ந்த ஒரு சமுதாயமாக அவங்க இருந்தாலும், வெளியில ஒரு நாலு கதிரையை போட்டுக்கொண்டு உட்கார்ந்து காற்றோட்டமாக இருந்து சந்தோஷமாகத்தான் வாழ்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு மத்தியில நமக்கு இன்றைக்கு நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், இன்றைக்கு நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள் எல்லாம் அன்றைக்கு இருந்திருக்காது. ஆனாலும் பல குழந்தைகளோடு சந்தோஷமா நிம்மதியாக அந்த சமுதாயம் வாழ்ந்து கடந்து சென்று விட்டார்கள். அப்படி ஒரு சமுதாயத்துல டிவோர்ஸ் என்றது ஒன்றை எடுத்து பாருங்க. அவங்க குடும்பத்துல பிணக்குகள் வந்து குடும்பத்துல கணவன் மனைவி பிரிஞ்சு அடிச்சுக்கிட்டு வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்த சமுதாயமான்னு பார்த்தா அங்கே இங்கேன்னு ஒன்று ரெண்டு தான் டிவோர்ஸ் நடந்திருக்கும். அப்ப டிவோர்ஸ்ன்றது கூட அந்த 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 சமுதாயத்துல வந்து அரிதாக இருந்தது. ஆனா படிப்பறிவு இல்லாத சமுதாயமாக இருந்திருக்கிறாங்க, அல்லது படிப்பில் குறைந்த ஒரு சமுதாயமாக அவர்கள் இருந்திருக்கிறாங்க. டிவோர்ஸ் கூட எடுத்து பார்த்தா சமூகத்துல தேடி எடுக்கணும். அங்கினோண்டு இங்கினோண்டு பொண்டாட்டியை விட்டு போட்டு அவங்க பிரிஞ்சிட்டாங்க. ஆனா அந்த சமுதாயத்தை இன்றைக்கு ஒப்பிட்டு பாருங்க, கல்வியில் உயர்ந்திருக்கிற நாம், எல்லா வழிவகைகளிலும் படித்து அறிவை பெற்ற நாம், இன்றைக்கு எங்கட சமூகத்துல இந்த சந்தோஷம், நிம்மதி, குடும்ப கட்டமைப்பு, புரிந்து கொள்ளுகிற தன்மைகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்குதான்னு கேட்டா, படித்த சமுதாயத்துக்குள்ளதான் நிறைய பிளவுகள், நிறைய கணவன் மனைவி பிரச்சனைகள், நிறைய டிவோர்ஸ்கள், இந்த சிக்கல்களை எல்லாம் இன்றைக்கு இந்த சமுதாயம் சந்திச்சு கொண்டிருக்குது.